அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் உள்ள அல்லது மக்காவில் உள்ள தோட்டங்களில் ஒரு தோட்டத்தை கடந்து சென்றார்கள். அப்போது மண்ணறைக்குள் கபுரு வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்த இரு மனிதர்களின் கூக்குரலை செவியுற்றார்கள். இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒரு பெரிய பாவச் செயலுக்காக இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படவில்லை என்று சொல்லிவிட்டு, ஆம், ஒரு வகையில் இறைவனிடம் அது பெரிய பாவச் செயல்தான். இவ்விருவரில் ஒருவரோ நமது சிறுநீரிலிருந்து தமது உடலையும் உடையையும் மறைத்து காக்காமல் இருந்தார். மற்றொருவரோ கோல் சொல்லி திரிந்து கொண்டிருந்தார் என்று கூறினார்கள். பிறகு ஒரு பச்சை பேரிச்ச மட்டையை கொண்டு வரச் சொல்லி அதை இரண்டாக பிளந்து ஒவ்வொரு மண்ணறையின் மீதும் ஒரு துண்டை வைத்தார்கள். அது பற்றி சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்விரு மட்டைகளும் காயாதவரை இவ்விருவரின் வேதனையும் குறைக்கப்படலாம் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹ் தாலா இதுபோல் பாவங்களை உங்களையும் எங்களையும் செய்யாமல் பாதுகாப்பானாக. கபூருடைய வேதனையிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.